யாழ்ப்பாணம் ஆவரங்காலை பிறப்பிடமாகவும் நெல்லியடி மாலைச்சந்தியை வாழ்விடமாகவும் இலக்கம் இருபத்தி ஐந்து கொழும்பு ராஜசிங்க வீதி வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Kathirippillai Ponnambalam அவர்கள் பன்னிரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கதிரிப்பிள்ளை நாகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற கந்தையா சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், வள்ளிநாயகி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற சசிகரன் மற்றும் கிருபாகரன், நந்தினி, வனஜா, தேவிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஆனந்த சிவம், செந்தில்குமாரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அபிலக்ஷனா, கனிசன், திவிஷன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான ராமலிங்கம், நாகம்மா, சிவக்கொழுந்து, ராஜகோபால், கந்தையா மற்றும் ராசரத்னம், மயில்வாகனம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற பர்வதம் மற்றும் பொன்னம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.